ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. சிங்கில் உள்ள அடைப்பு துர்நாற்றம் போகிறதுக்கு சிங்கை நைட்டே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சோடாப்பு இது கூட ஆர்பிக்கையே ஊற்றி விட்டுருங்க. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் சூடாக இருக்கிற தண்ணியை அதில் ஊற்றி விட்டிங்கன்னா எவ்வளோ அடைப்பு இருந்தாலும் ரெடி ஆயிரும், துர்நாற்றங்கிறதே வராது. இந்த மாதிரி வாரத்தில் 2 டைம் செஞ்சிங்கன்னா போதும். தக்காளி அதிகமாக வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது தக்காளி அழுகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் தக்காளி கட் பண்ணும்போது குட்டி குட்டி புழு கூட தக்காளிக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு உப்பு தண்ணியில் தக்காளியை ஒரு அரை மணி நேரம் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு தக்காளியை வந்து தொடச்சிட்டு நம்ம எப்பவும் ஸ்டோர் பண்ணுற டப்பாலேயே வந்து அந்த தக்காளியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில் வெளியவே வச்சிங்கனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த தக்காளி கெட்டு போகாமல் இருக்கும். வீட்டில் புளி அதிகமாக வாங்கி வைக்கும்போது புளியிலிருந்து குட்டி புழு பூச்சியெல்லாம் பறந்து வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு புளியில் உப்பு போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா பூச்சி புழு வராமல் இருக்கும். அதே மாதிரி புளியில் கொட்டை ஏதாவது இருந்துச்சுன்னா அதையே எடுத்துருங்க. அந்த கொட்டையிலேருந்து பூச்சி புழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குக்கரில் சாதம் பருப்பு வைக்கும்போது தண்ணி வந்து மேலே பொங்கி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு குக்கர் மூடியில் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி பாருங்கள், தண்ணி வந்து மேலே விசில் வரும்போது பொங்கி வராமல் இருக்கும்.
வாடி போன எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி சாறு புழிஞ்சால் சாறு வராது. அதனால் அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி கீழே போட்டுருவோம். அதுக்கு பதிலாக நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பையும் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த சூடான தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணி சாறு புழிஞ்சிங்கன்னா சாறு நல்லா வரும்.
எலுமிச்சம்பழம், நார்த்தங்காய், மாங்காய் எந்த ஊறுகாய் செய்கிறதா இருந்தாலும் கட் பண்ணிவிட்டு 2 நாளைக்கு உப்பில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தாளிப்போம். எந்த ஊறுகாய் தாளிக்கிறதா இருந்தாலும் உப்பில் ஊற வச்சதை ஒரு 2-3 மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாளிச்சிங்கன்னா ஊறுகாய் எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வேன். ஊறுகாய் வந்து நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்குது.
காலையில் டிஃபனுக்காக இட்லியோ தோசையோ எது செய்கிறதா இருந்தாலும் நைட்டே ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்து வெளியே வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது ஒரு சில டைம் மாவு வந்து பொங்கி கீழே வழிஞ்சிரும். அது நமக்கு எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே மாவு குண்டா வச்சுட்டிங்கன்னா மாவு பொங்கி வந்தாலும் அந்த தட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஈஸியாக நம்ம எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். நமக்கு அது எக்ஸ்ட்ரா வேலையே இருக்காது.
பூண்டு சட்னி, பூண்டு குழம்பு எது செய்கிறதா இருந்தாலும் பூண்டு வந்து அதிகமாக தேவைப்படும். பூண்டு தொளிக்க ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா வடச்சட்டியில் பூண்டை போட்டுட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கங்க. ரொம்ப சூடு பண்ணக்கூடாது, லைட்டாக சூடு பண்ணிவிட்டு எடுத்துக்கங்க. ஒரு துணியை விரித்து போட்டுட்டு அந்த துணியில் இந்த பூண்டை போட்டுட்டு தரையில் ஒரு 2 தட்டு தட்டினிங்கன்னா பூண்டு தனியாக தோல் தனியாக வந்துடும்.
ஒரு சில பூண்டு தோலோடு இருக்கும். அந்த தோலும் பார்த்திங்கன்னா லூஸாக தான் இருக்கும். கையிலேயே தேய்ச்சிங்கன்னா பூண்டு தனியாக வந்துடும்.
ஒரு பவுலில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கோல்கேட் பேஸ்ட்டு போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அழுக்காக இருக்கிற தங்க நகையை இதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கழுவி பாருங்கள். தங்க நகை நல்லா பளபளன்னு தெரியும்.